பழங்குடியினர் கிராமத்தில் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் பங்கேற்பு. theni மாவட்டம் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு கூடலூர் நகராட்சி பழையன்குடி கிராமத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆர் வி சஜீவனா தலைமையில் நடைபெற்றது. theni மாவட்டத்தின் கடைக்கோடி பகுதியான பழையன்குடி கிராமத்தில் பழங்குடியின மக்கள் அதிகமாக வசித்து வருகின்றனர். ஒரு வாக்காளரும் விட்டுவிடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அந்த பகுதிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அலுவலர்கள் நேரில் சென்று விழிப்புணர்வு பணிகளை மேற்கொண்டார். தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து தயாரிக்கப்பட்ட எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற தேர்தல் விழிப்புணர்வு குறும்படம் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் மின்னணுத்துறை வாகனம் மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டதை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பழங்குடியின மக்களுடன் தரையில் அமர்ந்து பார்வையிட்டார். நூறு சதவீதம் வாக்களிப்பதை உறுதி செய்திட வேண்டும் என்று வாக்குப்பதிவில் பங்கேற்பதற்கான தேர்தல் அழைப்புதல் மற்றும் துண்டு பிரசுரங்களை வாக்காளர்களிடம் வழங்கி தேர்தல் திருவிழாவில் பங்கேற்று தங்களது வாக்குகளை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். முன்னதாக பழங்குடியின பொதுமக்கள் அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்ற தேர்தல் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். நிகழ்வில் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் தாட்சாயினி, மகளிர் திட்ட இயக்குநர் ரூபன் சங்கர்ராஜ், உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் எம் எஸ் மகாகிருஷ்ணன், கூடலூர் நகராட்சி ஆணையாளர் காஞ்சனா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.